இன்னைக்கு ஒரு mini vlog. காலையிலேயே எந்திரிச்சு ஃப்ரெஷ் அப் ஆகிட்டு ரெண்டு முட்டையை பொரிச்சு சாப்பிட்டுட்டு அது கூடவே ஒரு பிளாக் டீ போட்டு குடிச்சிட்டு பிரேக்ஃபாஸ்ட்டை முடிச்சாச்சு. அரபி கால் பண்ணி ரேஷன் கடைக்கு போயிட்டு இந்த மாசத்துக்குள்ள பொருளெல்லாம் வாங்கிட்டு வர சொன்னாங்க. இங்கே நம்ம ஊர் மாதிரிலாம் நான் தான் முன்னாடி வந்தேன், நான் தான் ஃபர்ஸ்ட் வாங்குவேன் அப்படி இப்படின்னு எந்த ஒரு பொய்யும் சொல்லி சண்டைலாம் போட முடியாது. ஏன்னா இங்கே டோக்கன் மெத்தடில் தான் கொடுப்பாங்க. நம்ம டோக்கன் நம்பர் வர வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணி தான் வாங்கி ஆகணும். நானும் நமக்கு உள்ள பொருளெல்லாம் வாங்கிட்டு வண்டியில ஏற்றிட்டு வீட்டுக்கு வந்துட்டேன். அடுத்து மேடத்தை அழைச்சிட்டு போய் ஒரு காஃபி ஷாப்ல ட்ராப் பண்ணிட்டு கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணி ரிட்டர்னும் அழைச்சிட்டு வந்துட்டேன். லஞ்சுக்கு சிக்கன் மஜ்பூஸ் வந்துருந்துச்சு. அதை சாப்பிட்டு முடிச்சுட்டு அப்புறம் அரபி அழைச்சிக்கிட்டு ஃபாயில இருக்கிற ஒரு ஹார்ட்வேர் கடைக்கு போயிட்டு அங்க என்ன வாங்கினாங்கன்னே தெரியல. ஒரு பொட்டியை கையில கொடுத்து இதை வண்டியில வைன்னு சொன்னாங்க. அதை வச்சுட்டு காலையில ரேஷன்ல வாங்கின பொருள் எல்லாம் இறக்க வேணாம், வண்டியிலே இருக்கட்டும்னு சொன்னாங்க. அப்பவே நினைச்சேன் இந்த ஜாமான் வேற எங்கேயோ போகுதுன்னு. நினைச்ச மாதிரியே அவங்க ரிலேஷன் வீட்டுல போய் ஜாமானை கொடுக்கணும்னு சொன்னாங்க. அதை போய் கொடுத்துட்டு நேரா அசீர் டைம் அப்படிங்கிற ஒரு ஜூஸ் கடைக்கு போனாங்க. அங்க போயிட்டு அவங்களுக்கு வேணுங்கிறத ஆர்டர் பண்ணிட்டு எனக்கு ஒரு அத்திப்பழம் ஜூஸ் வாங்கி கொடுத்தாங்க. அதை குடிச்சிக்கிட்டே ரூமுக்கு வந்து நைட்டு சாப்பிட்றதுக்கு ஒயிட் ரைஸும் தக்கூசும் வந்துருந்துச்சு. அது கூட சிக்கன் வச்சு கொடுத்துருந்தாங்க. அதை சாப்பிட்டு முடிச்சுட்டு தூக்கத்தை போட்டாச்சு. அப்படியே இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் மட்டும் போட்டுருங்க.